தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியின் பாளையங்கோட்டை பகுதி சார்பாக ரமலான் தினத்தை முன்னிட்டு ஏழை எளிய மக்களுக்கு பித்ரா எனும் உணவுப் பொருட்கள் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் பாளை பகுதி செயலாளர் ரெகமத்துல்லா தலைமை வகித்தார். மாவட்ட செயலாளர் அப்துல் ஜப்பார் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு நூற்றுக்கும் மேற்பட்ட மக்களுக்கு உணவுப் பொருட்கள் வழங்கினார். இதில் மாநில செய்தி தொடர்பாளர் ஜமால், மாவட்ட பொருளாளர் சாந்தி ஜாபர் பழனி பாபா, பேரவை செயலாளர் கோட்டூர் ரபீக், மாவட்ட துணை செயலாளர் முத்துவீரன், செல் ரபீக், பாளை ஒன்றிய செயலாளர் அப்துல் அஜீஸ், காசிராஜன் மற்றும் நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
மக்கள் ஜனநாயக கட்சியின் பாளையங்கோட்டை பகுதி சார்பாக ரமலான் தினத்தை முன்னிட்டு இன்று ஏழை எளிய மக்களுக்கு பித்ரா என்றும் என்று கூறப்படுகின்ற உணவுப் பொருட்கள் வழங்கும் நிகழ்வு இன்று பாளையங்கோட்டையில் வைத்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதற்கு தொடர்ச்சியாக பல வருடங்களாக தொடர்ந்து இந்த நிகழ்வினை தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி தமிழகம் முழுவதும் நடத்தி வருகின்றது. அதாவது நாம் எப்படி சந்தோஷமாக ரமலான் பண்டிகையை கொண்டாடுகின்றோமோ அதே போல ஏழை எளிய மக்களும் ரமலான் பண்டிகையை சந்தோஷமாக கொண்டாட வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு அவர்களுக்கு நாளைக்கு ரமலான் நோன்பு பெருநாள் கொண்டாடக்கூடிய அன்று அவர்களுக்கு தேவையான உணவுப் பொருட்களை கொடுத்து இந்த ரமலான் பண்டிகையை எல்லோரும் சந்தோஷமாக கொண்டாட வேண்டும் என்ற நோக்கத்தில் தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி இந்த ஏற்பாட்டினை செய்து வருகின்றது. தமிழக மக்கள் அனைவருக்கும் தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியின் நெல்லை மாவட்டத்தின் சார்பாக எங்களது இனிய ரமலான் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அப்துல் ஜப்பார், மாவட்ட செயலாளர், தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி.